அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 80 ஆண்டு கால வரலாற்றில் சவுதி அரேபியா என்பது இப்படி ஒரு முடிவை எடுத்ததே இல்லை என்பதை போன்று ஒரு அமெரிக்காவிற்கு எதிரான ஒரு அதிரடி முடிவை எந்த தயவு தாட்சணையும் இன்றி, சங்கடமும் இன்றி, பயப்படாமல் உறுதியோடு, கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்களோ இல்லையோ, முன்னாள் மன்னர் இருக்கும்போது, சல்மான் இருக்கும்போது அது வேற, இப்ப இவர் மன்னரா வந்துட்டார்ல, இவர் இருக்கும்போது இன்றைக்கு சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் அனாச்சாரங்களும் அசிங்கங்களும் ஆபாசங்களும், பெண்களுக்கு உரிமை கொடுக்கிறோம் என்ற பெயரில் அபாயாவை அவிழ்த்து விட்டு யாரு வேண்டுமானாலும் எந்த ஆடையில் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் உலாவலாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கலாச்சார சீரழிவு, கிளப்பை திறந்து விட்டார்கள், சாராயத்தை திறந்து விட்டார்கள். இப்படி அனைத்தையும் திறந்தவெளி பல்கலைக்கழகங்களாக மாற்றிவிட்ட அந்த நாட்டில் இன்றைக்கு சவுதி அரேபியா என்பது சீர்கேட்டின் உச்சகட்டத்தில் இருக்கு. ஆகையால அந்த விஷயத்திற்கு நம்ம வந்து என்ன செய்யல, சப்போர்ட் பண்ணவே கிடையாது. அதே போன்று பாலஸ்தீன விஷயத்திலும் சவுதி அரேபியா எடுத்திருக்கக்கூடிய அறிக்கை மாத்திரம், ஒரு லெட்டர் பேட்ல மாத்திரம் அறிக்கையை மாத்திரம் விடக்கூடிய அளவிற்குத்தான் அவர்களுடைய பலம் இருக்கிறது, பலகீனம் இருக்கு. அமெரிக்காவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கடும் போக்கை கடைபிடிப்பார்களா இல்லையா என்று பார்த்தால் அவர்கள் ஒரு மெத்தன போக்கைத்தான் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த விஷயத்தில் இன்றைக்கு பெட்ரோல் விளையக்கூடிய ஒரு பூமியாக சவுதி அரேபியா இருக்கிறது. அந்த சவுதி அரேபியாவில் பெட்ரோல் வாங்கணும் அப்படின்னாக்க அமெரிக்கா தான் அந்த விலையை நிர்ணயிக்கும். அமெரிக்கா விலையை நிர்ணயிக்காம பெட்ரோல் எந்த நாட்டிற்கும் போகாது. பெட்ரோல் வேணா நீ கொடு, விலையை நான் தான் நிர்ணயிப்பேன் என்று சொல்லி உலக நாடுகளில் முக்கால்வாசி நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் ஆங்கிலேயர்கள் வைத்திருந்தார்கள். இன்னைக்கு ஆங்கிலேயருடைய கையில் உலக நாடுகள் சுதந்திரம் அடைந்து சுதந்திரம் கொடுக்கப்பட்டது என்று சொல்கிறோம். நாட்டுக்கு தான் சுதந்திரம் கொடுத்தாங்களே தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அவங்க கையில, பொருளாதார ரீதியாக உள்ள எல்லா விஷயங்களுமே எந்த பொருளாக இருந்தாலும் எல்லாமே அவங்க கையில இருக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் அந்த சூழலை, நீங்க வந்து கோர்ட்டுக்கு போனாலும் சரி, அங்க போட்ட கோட்டாக இருந்தாலும் சரி, இப்ப நம்ம அந்த கோட்டு போட்டிருக்கோம்ல, இந்த மாதிரியான கோட்டா இருந்தாலும் சரி, அட்வொகேட்டு போடக்கூடிய கோட்டா இருந்தாலும் சரி, வழங்கக்கூடிய தீர்ப்பா இருந்தாலும் சரி, எல்லாமே பாதிக்கு பாதி ஆங்கிலேயருடைய சட்டத்திட்டங்கள் கலந்திருக்கும் ஒரு நாடா இருந்தாலும் சரி. அதே மாதிரி உபயோகிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் பேசினா தான் ஸ்டைல் அப்படிங்கிற மாதிரி ஆக்கி வச்சு எங்கே போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் சரி, இங்கிலீஷ் தெரியலைன்னா ஒரு கேவலம், ஒரு அசிங்கம், ஒரு தரக்குறைவு அப்படி என்பதை போன்று தரத்தை உயர்த்தி கொள்வதற்கு ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று வெள்ளைக்காரன் மாதிரி கரெக்டாக வந்துட்டேப்பா, ஏன்னா வெள்ளைக்காரன் தான் கரெக்டாக வருவானா.
அப்ப அடிமைப்படுத்தி வைத்திருந்தவர்களை இன்றைக்கு தீவிரவாதி என்று சொல்ல மாட்டார்கள். அன்பாக இருந்தவர்களை, நாட்டை அரவணைத்தவர்களை, சமத்துவத்தை போதித்த இஸ்லாமியர்களை இன்றைக்கு தீவிரவாதிகள் என்று சொல்கிறார்கள். ஆங்கிலேயரை யாருமே தீவிரவாதின்னு சொல்றது கிடையாது. அவன் தான் நாட்டை அடிமைப்படுத்தினான். சுதந்திரம் வாங்கி தந்த முஸ்லீம்கள் தீவிரவாதிகள் இந்த நாட்டில். இப்படியா தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உலக நாடுகள் பூராமே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 80 வருடங்கள் அவன் வந்து யாருக்கும் அப்ப வந்து அவன் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சுதந்திரம் நம்மளுக்கு கொடுக்கல, அவனுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டான். அந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடு தான் அமெரிக்கா கட்டுப்பாடு. அப்ப அவங்க வந்து அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டு மிரட்டுகிறார்கள். அப்ப அந்த மிரட்டக்கூடிய அந்த அமெரிக்கா எல்லா நாடையுமே மிரட்டிக்கிட்டு இருக்கு. சவுதி அரேபியாவையும் மிரட்டி உருட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா சவுதி அரேபியா இந்த பெட்ரோல் விஷயத்துல உங்களுடைய இந்த டாலர் மதிப்பை, இப்ப நம்ம பேசுறோம்ல, யூடியூப் சேனல்கள்லாம் இருக்குது, யூடியூப் சேனல்கள் பூராமே டாலர் மதிப்பு போட்டு தான் வரும். அப்ப இஸ்ரேலு கூட்டு களவாணி, அமெரிக்கா கள்ள களவாணி, ரெண்டு பேருமே கூட்டுதான். அப்ப இவர்கள் என்ன செய்வாங்கன்னாக்க, இவர்கள் தான் நிர்ணயிப்பாங்க. அப்ப அந்த டாலர் மதிப்பை போட்டு தான் என்ன செய்வாங்கன்னாக்கா யூடியூப் சேனல் இருந்து காசு எடுப்பாங்க, அதை இந்தியன் ருபிக்கு மாத்திக்கிடுவாங்க. எந்தெந்த நாடுகள்ல அந்தந்த நாணய புழக்கம் இருக்கும் அந்த நாணயத்திற்கு அந்த மதிப்பிற்கு மாற்றிக்கொள்வார்கள். ஆனா இந்த பெட்ரோல் அப்படித்தான், எடையை போடும்போது நான் தான் எடையை பிடிச்சி நிப்பாட்டுவேன். அப்ப அதுல இவனுக்கு ஒரு கமிஷன் கிடைக்குது. அப்போ அந்த இங்கிருந்து பெட்ரோல் வருதுன்னா அப்ப இந்தியா நேரடியாக வந்து வாங்க முடியாது, இலங்கை நேரடியாக வாங்க முடியாது, ரஷ்யா மட்டும் விதிவிலக்கு. ரஷ்யா இதை உடச்சு தூக்கி தும்சம் பண்ணி எரிஞ்சிட்டாங்க. அவங்க வந்து அமெரிக்கா டாலர் போட்டுலாம் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, விலையை நிர்ணயிக்க மாட்டாங்க. ஆனா அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இந்த நிர்ணயம் இவர்கள் வந்தா நிர்ணயிக்கணும், நாங்க தான் எடை போடுவோம், நாங்க ஒரு ரேட்டை வச்சு புரோக்கர் கமிஷன் சொல்லுவாங்கல்ல, அப்ப புரோக்கர் கமிஷன் அதிகமாக போறதுனால தான் நமக்கு விலை அதிகமாகும் பெட்ரோல் கிடைக்குது. இப்ப நேரடியாக வந்து சவுதி அரேபியா வந்து இங்க பெட்ரோல் கொடுத்துச்சுன்னு வைங்களேன், ஈரான் ஈராக் பெட்ரோல் கொடுத்துச்சுன்னு வைங்களேன், இந்தியாவுக்கு விலை கம்மியா கிடைக்கும். ஆனா விலை கம்மியாக தான் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாக தான் இருக்குதான். கொடுக்கக்கூடிய பெட்ரோலை தான் இவங்க கமிஷன் கையில கமிஷன் வச்சு மத்திய வரி, மாநில வரி, மண்ணாங்கட்டி வரி, எல்லா வரியும் நம்ம தலையில சுமத்தி ஆட்டையை போட்டு பெட்ரோல்லையும் நிறைய வகை, பெட்ரோல்லையும் நிறைய ஆட்டையை போடுறாங்க. அது வேற, அளவு நிர்வாகிகள் ஆட்டையை போடுறது டோட்டலாகவே வந்து என்னன்னா கொலாப்ஸ் ஆயிருச்சு. மக்களை ஏமாத்துறது தான் பொழப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல 80 ஆண்டுகளுக்கு பிறகு 80 ஆண்டுகளாக போட்ட அக்ரிமெண்ட்டை இன்றைக்கு உடைத்து தும்சம் பண்ணி இருக்கிறார்கள் சவுதி அரேபியா. நாங்க வந்து இந்த ரேட்டை தான் கொடுப்போம், நாங்க வந்து இனிமேல் வந்து அமெரிக்கா எங்களுடைய விலையை, எங்களுடைய பெட்ரோலுக்கு விலையை நீங்கள் தீர்மானிக்க கூடாது, டாலருக்கு நாங்கள் டாலர் முறையிலே நாங்கள் மாற்ற மாட்டோம், நீங்க வந்து எடை போடக்கூடாது, நாங்க எடை போட்டு நாங்க இடையில புரோக்கர் எங்களுக்கு தேவை கிடையாது, ஆகையால நாங்களே இந்தியாவுக்கு கொடுப்போம், நாங்களே வந்து பெரிய பெரிய நாடுகள் நாங்களே கொடுப்போம் என்று சொல்லி இன்றைக்கு உறவை முறித்திருக்கிறார்கள் எந்த பயமும் இல்லாமல். இது வரவேற்கத்தக்க விஷயம். அவர்கள் மீது ஆயிரம் குறைகள் இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆகையால சவுதி அரேபியா நம்ம சப்போர்ட் பண்ணவே கிடையாது. இஸ்லாத்திற்கு உட்பட்டு, மார்க்கத்திற்கு உடன்பட்டு, நபி வழியை பின்பற்றி இருக்கக்கூடிய அந்த நாட்டை இன்றைக்கு சீரழித்து சின்னாபின்னமாக்கி மார்க்க விஷயத்தில் அவர்கள் கடைபிடிப்பதை போன்று எல்லா விஷயத்திலும் நமக்கு தெரியவில்லை. பப்ளிக்காவே எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர்கள் போடக்கூடிய இந்த ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் என்பது அழிவினுடைய உச்சகட்டத்தில் அனைவரையும் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலில் தான் அந்த நாட்டினுடைய சவுதி அரேபியாவினுடைய இந்த மன்னனுடைய ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உறவை உடைத்திருக்கிறார்கள், முறித்திருக்கிறார்கள். ஆனா இதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எடுத்த முடிவு கரெக்டு. நாளைக்கு பின்னாடி இதனுடைய பின்விளைவுகள் என்ன வரும், எப்படி வரும் என்பதெல்லாம் சவுதி அரேபியாவுக்கு தெரியும். அமெரிக்காவை பகைச்சுக்கிட்டு நம்ம இருக்க முடியாது. அவர்கள் தான் இன்றைக்கு உலக நாடுகளில் ஆளுமையில் மிக முக்கிய புள்ளியாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் என்ன காரணத்திற்காக இதை உடைத்தார்கள், மீண்டும் இணைவார்களா என்பதும் தெரியாது. ஆனால் இப்பொழுது வரைக்கும் அவர்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு. இதன் மூலமாக இந்தியாவுக்கு கூட பெட்ரோல் வந்து குறைந்த விலையில் வருவதற்கு சான்ஸ் இருக்குது. ஆனா இந்தியாவில் உள்ள அரசு எப்படியெல்லாம் காசு ஆட்டையை போட்டு மக்களை ஏமாத்தி அதே ரேட்ல அப்படி வச்சிருக்கிறாங்களா, இல்ல ரேட்டை குறைக்கிறாங்களா, இல்ல பேருக்காக 5 பைசா 10 பைசா 20 பைசா இப்படித்தான் 1 ரூபா 2 ரூபா குறைச்சிட்டு அப்புறம் ஏத்துறது, இப்படியான வேலைகள்லாம் நம்ம நாட்டில் உள்ளவங்க பண்றாங்க. ஆனா சவுதி அரேபியா எடுத்த முடிவு என்பது வரவேற்கத்தக்கது. வரலாற்றிலே இந்த முடிவு என்பது முதல் முறையான முடிவு. ஏன்னா 80 வருஷம் கழிச்சு இந்த எக்ரிமெண்ட்டை உடைத்து தகர்த்திருக்கிறார்கள், வரவேற்கத்தக்கது. வருவோம், இனிவரும் காலங்களில் என்ன நடக்கிறது என்று பார்க்கிறதோனான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.